காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். முக்கியமான நேரத்தில் வந்துட்டு CSK ஓனர் சீனிவாசன் வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. 4 ஓவருக்கு எதுக்குடா உனக்கு 10 கோடி, தமிழனை வந்துட்டு தூக்கியிருக்காருங்க. அண்ட் நியூ ஆல்ரவுண்டர் CSK டீமில் என்ட்ரி. காரணம் என்னன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது டிசி தான் இந்த இயரில் வந்துட்டு பயங்கரமான அணியாக இருக்காங்க, திகழ்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வேற மாதிரி ஃபார்மில் இருக்காங்க. அந்த டீம் பேப்பரை போய் பாருங்க, 11 வீரரும் பார்த்தீங்கன்னா கன்ல இருந்து தோட்டா பறக்கிற மாதிரி அடிப்பாங்க, டமு டுமு டுமு டமுன்னு. நம்ம இனிமேல் ஒரு மேட்ச் தோத்தாலும் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே போக முடியாது. ஏன்னா நேற்று எம்ஐ வந்துட்டு கேகேஆரை ஒரு பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு போயிட்டாங்க. 12 ஓவரில் வின்னுங்க. சில்லு சில்லுன்னு மேலே ஏறி வாரோம், அட ஒதுங்கி நில்லுன்னு அண்ட் முன்னாடி போயிட்டாங்க என்று சொல்லலாம் 6வது ஸ்லாட்டுக்கு. அண்ட் கேகேஆர் வந்துட்டு லாஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க, சிஎஸ்கே 7வது ஸ்லாட்ல இருக்காங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அதாவது டிசியை நம்ம வின் பண்ணி ஆகணும். வர்ற சனிக்கிழமை நடைபெற உள்ளதுங்க. CSK ஓனர் வந்துட்டு இன்டெலிஜென்ட்டாக திங்க் பண்ணியிருக்காரு. அதாவது டீம் பிளேயர்களோட நிர்வாகம் சரியில்லைன்னா ஓனர் தான் வந்துட்டு தலையிடணும். ஓகேவா, அது இம்பார்ட்டனுங்க. ஏன்னா ஒரு டேட்டா வெளியாக இருக்குது, அதை படிக்கும் போதே கஷ்டமாக இருக்குங்க. அதாவது Ashwin வந்துட்டு 100வது டெஸ்ட் நினைவு நாள் அதுமா நம்ம dhoni யை கூப்பிட்டுருக்காரு. அதற்கு dhoni போலங்க. Ashwin தப்பாக எடுத்துடக்கூடாதுன்னு தான் இவரை 10.5 கோடிக்கு ஏலத்தில் dhoni தான் எடுக்க சொல்லியிருக்காராமா. ஆனால் Ashwin ஐ நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, 3 மேட்ச் சிஎஸ்கே மோதிருக்காங்க இல்லையா, 4 ஓவர் போட்டு 40 ரன் 35 ரன் கொடுத்துறாரு, ஒரு விக்கெட் தாங்க எடுக்கிறாரு. பேட்டிங்கில் ஒன்றுமே இல்லை. சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த 4 ஓவரை ரச்சினே வீசிடுவார், ரச்சின் ரவீந்திராவே போட்டுருவாருங்க. அவர் நியூசிலாந்தில் நம்பர் 1 ஸ்பின்னருங்க, இங்கே தான் அவருக்கு ஓவர் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி Moeen Ali number 1 spinner, CSK team வந்துட்டு அவரை சரியாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ கேகேஆர் டீமில் போய் 4 ஓவர் போட்டார்னா 2-3 விக்கெட் எடுத்து போடுவாப்புல மொயின் அலி. இந்த மாதிரி தாங்க. அதாவது நம்மக்கிட்ட சரக்கு இருக்குது ஆல்ரெடி, இந்த மாதிரி ஒரு ஸ்பின்னர் இல்லைன்னா Ashwin வந்துட்டு இம்பார்ட்டன்ட் தான் ப்ரோ. ஆனால் வந்துட்டு Ashwin உக்கு இங்கே வேலை இல்லை ப்ரோ, வேஸ்ட் ப்ரோ. அதாவது rachin ravindra வந்துட்டு ஸ்பின்னும் போடுவார் வேற லெவலில், இதே 30 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துருவாருங்க. அண்டு செம்ம பேட்டரு, செம்ம ஹிட்டர். ஓகே, ஆனால் Ashwin வந்துட்டு ஹிட்டர்லாம் கிடையாது. ஒரு 140 ரன் எதிரணி அடிச்சாங்கன்னா அதை வந்துட்டு சேஸ் பண்ண முடியுமே தவிர வேற ஒன்றுமே இல்லைங்க. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். இவருக்கு வந்துட்டு 10.5 கோடிங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று அதாவது CSK ஓனர் சீனிவாசன் வந்துட்டு ஆரம்பத்தில் எதனால் அக்செப்ட் பண்ணார்னா, ஒருவேளை நூர் அகமது வந்துட்டு எடுபடலைன்னா இவர் ஒர்க் அவுட் ஆவார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் சென்னையிலேயே வந்துட்டு தாறுமாறாக அடிக்கிறாங்க. ஏன்னா Ashwin வந்துட்டு புதுசுக்கண்ணா புதுசு புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறாருங்க. அவருக்கு அவரோட ட்ரேட் மார்க் ஆஃப் ஸ்பின்னர்லேயே வந்துட்டு ஒர்க் பண்ணாருன்னு வைங்களேன், டெஃபினட்டாக விக்கெட் விழுகும். புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறாரு, இவங்க வந்துட்டு பூஜை பண்ணி விட்டுறாங்க என்று சொல்லலாம் எதிரணி பேட்ஸ்மேன்கள். இந்த சூழலில் Ashwin ஐ தூக்கிடுங்க ப்ரோ. அதாவது rachin ravindra அவர் இடத்துல ப்ளே பண்ணணும், அவருக்கு ஓவர் கொடுத்துருங்க, அந்த 4 ஓவர் கொடுங்க. ராச்சின் ரவீந்திராவை நம்ம ஆல்ரவுண்டருக்காண்டி தான் அவரை வாங்கணும். ஓகேவா, இப்போ நீங்கள் வந்துட்டு அவரை பேட்டராக யூஸ் பண்ணுறது மிகப்பெரிய முட்டாள்தனம். Ashwin உக்கு கொடுக்குற 4 ஓவர் அவருக்கு கொடுத்துருங்க. அண்டு மேலும் அதாவது இவருக்கு பதிலாக ஒரு புதிய ஆல்ரவுண்டருங்க. நீங்கள் டெஃபினட்டாக வீடியோ போய் பாருங்கள், ஹைலைட்ஸ் Anshul Kamboj அவர் வந்துட்டு வேற மாதிரி சீமர்ஸுங்க. போன இயர் எம்ஐ டீமுக்கு விளையாண்டாரு, ஸ்விங் பண்ணுவார். அந்த பவர் பிளேல வந்துட்டு ரெங்க விடுவாருங்க. நம்மக்கிட்ட பவர் பிளே பவுலரே கிடையாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். செம்ம பவர் பிளே பவுலர் அண்டு செம்ம ஆல்ரவுண்டருங்க. அடிதடியாக பவர் ஹிட்டிங் பண்ணுவார். வின்னு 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 வின்னுன்னு ஒரு 6 பால் ஃபேஸ் பண்ணாருன்னா 3 சிக்ஸாவது அடிச்சு போடுவார், இல்லை 2 பவுண்டரியாவது அடிச்சு போடுவாருங்க. அந்த மாதிரி இளம் பவுலர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. பவுலர் கிடையாதுங்க, அவர் ஆல்ரவுண்டர் காம்போஜ், ஓகேவா? அதாவது மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தான் வேற லெவலில் இமாலய வெற்றியை வந்துட்டு பதிவு செய்கிறாங்க. ஏன்னா நேற்று அஸ்வினி குமார்னு ஒரு பிளேயர் எடுத்தாங்க, வேற மாதிரி எம்ஐ டீமில் 4 விக்கெட் எடுத்தாருங்க. அதே மாதிரி திலக் வர்மா, இந்த மாதிரி இளம் பிளேயர்களை வந்துட்டு கொண்டு வாங்க. மூட்டு செத்தவன், முதுகு செத்தவன், மூளை வந்தவன், இவங்களை வச்சுக்கிட்டு சாவடிக்காதீங்க ப்ரோ அப்படின்னு சீனிவாசன் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. Ashwin தேவையில்ல, அந்த 10 கோடி வந்துட்டு உண்டியலில் போட்ட மாதிரி இருக்கட்டும், கோயில் உண்டியலில் போட்டதான் நினச்சிக்கிறேன். இன்னொன்று, நம்ம பையன் தான் வாழ்ந்துட்டு போகிறான். ஆனால் வந்துட்டு அவனோட இடத்துல அவனுக்கு கொடுக்குற அந்த 4 ஓவரை ராச்சினுக்கு கொடுங்க, அண்டு ஆல்ரவுண்டர் கம்போஜை எடுங்க என்று சீனிவாசன் ஒரு முக்கிய ஆலோசனை கொடுத்துருக்காங்க. சிஎஸ்கே டீமில் மிகப்பெரிய மீட்டிங் போய்கிட்டு இருக்குங்க. இந்த மீட்டிங்கில் தான் இந்த டிவைடு போயிருக்குங்க. அண்டு இனி வரும் போட்டிகளில் வந்துட்டு Ashwin இடத்துல 10 கோடி அவ்வளோதான் சோழி முடிஞ்சது. அவருக்கு பதிலாக Anshul Kamboj தான் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.